ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல மெத்து மெத்துன்னு பெட்ஷீட் போல் சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு ஏன் பெட்ஷீட் பேருன்னு வச்சுருக்கேன்னா, இது கொஞ்சம் மாவை வந்து அதிகமாகவே சேர்த்து நல்ல பெரிய உருண்டையாக வச்சு நல்ல மாவு திரட்டி எடுத்திருப்பேன். நல்லா புஷ்ஷு புஷ்ஷுன்னு நல்லா நம்ம பெட்ஷீட்டை எந்த அளவுக்கு மடித்து நல்லா அழகாக வந்து சூப்பராக வந்து நம்ம கைக்கு வசமாக வந்து நம்ம கச்சிதமாக ஃப்ளெக்சிபிள் ஆக்குறோமோ அந்த மாதிரி இந்த சப்பாத்தி செமையாக மடிச்சிக்கலாம். எப்படி வேணாலும் கசக்கி எடுத்துக்கலாம். பட் நீங்கள் என்ன தான் உங்கள் கையால் வந்து வித்தைகளை காமிச்சாலும் பட் அதோடைய ஸ்ட்ரக்சர் அப்படியே தான் இருக்கும், கிளியாது. நம்ம கிழிச்சா மட்டும் தான் கிளியும். பட் கிழிக்கும் போது கொஞ்சம் சுட்டுடுச்சு சூடாக இருக்கிறதுனால. இந்த சப்பாத்தி நல்லா மெத்து மெத்துன்னு மட்டும் இருக்கிறதும் இல்லாமல் நல்லா லேயராகவும் சூப்பராக வந்திருக்கு. இதோட ரெசிபி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன் ஒரு நாள். இதுக்கு சைடிஷாக மதியானம் பண்ண நாட்டுக்கோழி குழம்பு தான். ரொம்பவே சூப்பராக ஹாப்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும் இந்த சப்பாத்திக்கு நாட்டுக்கோழி குழம்பு. இந்த சப்பாத்தி நம்ம சாப்பிடும்போது கைவிரலால் பிக்கும்போது கூட நல்லா சூப்பராக அழகாக பிச்சிடலாம், ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இது ஆறுனாலும் இப்படி தான் இருக்கும், சூடானாலும் இப்படி தான் இருக்கும். அதோடைய ஸ்ட்ரக்சர் அதோடைய பதம் எதுவுமே மாறுபடாது.